ஜடாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோக ஹரந்தேவம் தத்தாத்ரியம் அஹம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வீரம், விவேகம், அதிகாரம், இந்த மூணு விஷயங்கள் வருதுன்னாவே நமக்கு செவ்வாய் பலமா வராருன்னு அர்த்தம். செவ்வாய் பெயர்ச்சி மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. காரணம், நாட்டில் நடக்கக்கூடிய நாட்டு நடப்புகள். ஏன்னா செவ்வாய் பூமிக்காரக்கன் இல்லையா, பூமி மேல என்னென்ன நடக்கிறது அவருடைய காரகத்துவத்துல தான் வரும். ஒரு நிலநடுக்கம் வருது, திடீர்னு ஒரு பெரிய விபத்துகள் நடக்க போகிறது, மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனைகள் வருது அப்படி என்றால், போர்கள் வருகிறது என்றால், ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு பதட்ட நிலை ஏற்படுகிறது என்றால் செவ்வாயினுடைய நிலைகள் தான். அதனால செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம்னு சொல்லுவான். நமக்கு நவக்கிரகங்கள்லேயே நெருப்பு கிரகம்னு சொன்னால் செவ்வாய், சூரியன் செவ்வாய் தான் நெருப்பு கிரகங்கள். இந்த ரெண்டு நெருப்பு கிரகங்கள் வர்றதுனாலே பார்த்தீங்களா, நீங்க சித்திரை மாதம் செவ்வாய் வந்து பலமா இருப்பாருன்னு அர்த்தம். சித்திரை மாதம் அர்த்தத்துல செவ்வாய் பலமா இருப்பான், சூரியன் உச்சத்துல இருப்பான். நீங்க வெளியே வர முடியுமா? வரவே முடியாது. நெருப்பு கொளுத்தும். ஏன்னா ரெண்டு நெருப்பு கோள்கள், நெருப்பு கோள்கள் வந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க ஜனங்கள், வீட்டு விட்டு வெளியே வர முடியாது. இப்போ நூற்றி ஐந்து நூற்றாறு டிகிரி வெப்பம் நூற்றி பத்து வரை போகுதுன்னா இந்த ரெண்டு கிரகங்கள் தான் காரணமாக இருக்கும். அத்தகையான செவ்வாய் பெயர்ச்சி நமக்கு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி கும்பத்திலிருந்து மாறி மீனத்துக்கு செல்கிறது. கும்பம் வந்து சனி பகவானும் செவ்வாய்க்கு பகை வீடு. அங்கிருந்தா நாற்பது நாள் என்ன நடந்துச்சு நீங்க நாட்டுல பார்த்துருக்கீங்க இல்லையா? சனி செவ்வாய் சேர்ந்தான்னாலே உலகத்துக்கு ஆபத்து. சனி செவ்வாய் சேர்ந்திருக்குது என்றால், சனி மேல செவ்வாய் பார்வை இருக்கிறது என்றால், செவ்வாய் மேல சனி பார்வை இருக்கிறது என்றால், இந்த ரெண்டு கிரகங்கள் இணைவு என்பதே நாட்டுக்கு அச்சுறுத்தல், சமுதாயத்துல பல இன்னல்களை கொண்டு வரும். பகை கிரகங்கள் ரெண்டு கடுமையான எதிரிகள், ரெண்டு கடுமையான எதிரிகள் வந்து ஒரு இடத்துல நிக்குதுன்னா பிரச்சனை வந்துடும். அதெல்லாம் மீனத்துக்கு வருகிறது. மீனத்துக்கு வர்றதுனால தான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன நடக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கு. ஏன்னா செவ்வாய் இல்லைன்னா வீடு வாங்க முடியாது. ஒருத்தனுக்கு ஜாதகத்துல செவ்வாய் பலமா இல்லைன்னா கொலையாகி போயிடுவான். ஒரு மிலிட்ரி மேன், ஒரு police man, police army military one man, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன? செவ்வாய் பலமா இருக்கணும்னு அர்த்தம். ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருந்தா இப்போ நூறு பேர் அங்க இருந்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று ஒரு சம்பவம் நடக்குது, அந்த நூறு பேர்ல அந்த செவ்வாய் பலம் உள்ளவன் திடீர்னு வெளியே வந்து அங்க நாயத்தின தட்டி கேட்பான். அதுதான் செவ்வாயினோட ஆதிக்கம். அதுக்குதான் செவ்வாயின்னு அங்காரகனன்னு நம்ம கூப்பிடுறோம்.
அந்த செவ்வாய் பெயர்ச்சி வரும்போது உலகத்திலேயே பல மாற்றங்கள் வரும். அதுதான் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டும். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஏப்ரல் இருபத்தி மூணுலேருந்து ஜூன் ஒன்னாம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? மீன ராசியில உட்காந்துக்கிறாரு. இந்த நெருப்பு கிரகம் போய் ஜலராசியில உட்காந்துக்குது. அப்போ நமக்கு என்ன ஆகும்? நெருப்பினுடைய உக்ரம் குறைஞ்சி போயிடுது. தண்ணி எங்க அணையும்? ஜலத்துல அணையும், நெருப்புல அணையும். ஸோ மீன ராசியில போய் தண்ணி செவ்வாய் வந்து உட்காந்துக்குது. அதனால தான் தாக்கம் குறைந்து விடும். சரி, ரைட்டுங்க. செவ்வாய் வந்து போய் மீனத்துல உட்காருது. இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு, ஏன்னா செவ்வாய் வந்து எல்லா ராசிக்கும் யோகம் கிடையாது சுவாமி, சில ராசிகளுக்கு தானே யோகம். அவங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா, எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு ராசிக்கு தன்னுடைய ஆதிபத்திய சிறப்புகளை கொண்டு செவ்வாய் எந்த வகையில யோகம் செய்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கு மூணு சிறப்பான பார்வைகள் இருக்கு. என்ன பார்வைகளே? நாலாம் பார்வை இருக்கு, ஏழாம் பார்வை இருக்கு, எட்டாம் பார்வை இருக்கு. ஏங்க செவ்வாய் ஏற்கனவே பாவக்கிரகம் தானே சுவாமி, அது போய் சுபக்கிரகமா குரு மாதிரி பார்த்துட்டு எங்களுக்கு பெரிய நன்மை செய்யறதுக்கு அப்படி நினைக்காதீங்கோ. செவ்வாய் வந்து கரெக்டா போய் பார்க்குதுன்னாவே ஒண்ணு நன்மை நடக்கலாம், இல்லை தீமை நடக்கலாம். ரெண்டு இதுக்கு அது இருக்கிறத பொறுத்து தான் நமக்கு யோகம் என்பதே உண்டாகும். அதனால தான் நீங்க கரெக்டா பார்க்க வேண்டியது என்பது அவசியமாகிறது. ரைட்டு. இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு மேஷம் முதல் மீனம் வரை, அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு என்ன நடக்க போகிறதுன்றது தான் நமக்கு வந்து கரண்ட் டாபிக். ஆக ஒவ்வொரு ராசிக்கு நாம் செவ்வாயினுடைய பயிற்சி மூலமா எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறதுன்றது பார்ப்போம், அலசுவோம், ஆராய்வோம், கண்டுபிடிப்போம். கடகராசி அன்பர்களுக்கு ஒரு பயங்கரமான அதிர்ஷ்டம் வரப்போகுது. என்ன சுவாமி திடீர்னு இப்படி குண்டு தூக்கி போடுறீங்க? உண்மையப்பா, ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு யோகக்காரக்கனாக இருக்கக்கூடிய செவ்வாய், உங்க ராசிக்கு யார யோகக்காரக்கனு? உங்க லக்னத்துக்கும் ராசிக்கு செவ்வாய் தான் யோகக்காரக்கன். ஐந்தும் பத்து கூடையவன், பூர்வ புண்ணியாதிபதி, தொழில்ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி. இவர் வந்து பாக்யஸ்தானத்துல வந்து உட்கார போறாரு. செவ்வாய் பாக்கியத்துல இருந்தா என்ன நடக்கும்? செவ்வாய் ஐந்து பத்து ஆதிபத்திகள் பெற்ற செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு மகத்தான ஒரு யோகத்தை தரக்கூடியவனாக பாக்யஸ்தானத்துல தந்தையார் ஸ்தானத்துல வரான். அப்போ தந்தையார் மூலமா பூர்வீக சொத்துக்களை கடிச்சு நீங்க சூப்பர் லெவலுக்கு வரப்போகிறீங்கன்னு அர்த்தம்.
அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தையும் பார்க்கிறார். நீண்ட வருஷங்களை பல முயற்சிகளை பண்ணி காரியங்கள் நடக்கலைன்னு சலிச்சு சலிச்சு போய் உட்கார்ந்துருக்கீங்க. வெற்றி மேல வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற செவ்வாய் தருகிறான். அதுக்கப்புறம் உங்க ராசிக்கு நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். அரண்மனையான வீடு கட்டுவீங்க. ஏற்கனவே நாலாம் வீடு சுக்குன்னு வீடு, அந்த சுக்குன்னு வீட்டுல செவ்வாய் வரா, வந்தபடியே பத்தாம் வீட்டுன்னு பார்க்கிறா. அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? அரசாங்க உத்தியோகம் பெறுதுல அற்புதமான யோகம் உங்களுக்கு உண்டு. அப்துல் கலாம் ஐயா அவர்களை ஜாதகத்துல நாலாம் வீட்டுல இருக்கின்ற செவ்வாய் வந்து பத்தாம் வீட்டுன்னு பார்க்கிறது. அதனால சயின்டிஸ்டாக அணுகுண்டு தயாரிக்கக்கூடிய, அதாவது மிசைல்ஸ் தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு சயின்டிஸ்டா இருந்த அப்துல் கலாம் ஐயா அவர்களை அந்த பத்தாம் வீட்டுக்கு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால அரசாங்கத்துல கொண்டு போய் அவரை வந்து பிரசிடென்ட் ஆக்கியது. இது போன்ற ஏராளமான விஷயங்களை ஜாதகத்துல நமக்கு இருக்கும். இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறது, பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறது. இதன் வழியா நமக்கு எதிர்பாராத பூமி மூலமா தனலாபம் உண்டாகும். தந்தை கிட்ட சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, சொத்து பிரிச்சு கொடுக்கல, பூர்வார்ஜிதம் நமக்கு எதுவும் நன்மை செய்யலைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பூர்வீக சொத்து தேடி வந்துருங்க, கவலைப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாம நமக்கு தனாதிபதி உச்சம் பெறக்கூடிய வீடு இல்லையா? உங்களுக்கு செவ்வாய் என்றா சூரியன் வீடு. இந்த செவ்வாய் சூரியன் வந்து செல்ல பிள்ளைகள் யாருக்கே? அரசாங்கத்துக்கு. யாருக்கு ஒருவனுக்கு ஜாதகத்துல செவ்வாய் சூரியன் பலமா இருக்கிறதோ அவங்க அரசாங்கத்துக்கு ரொம்ப நெருங்கியவர்களாக இருப்பாங்க. ஒண்ணு அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, இல்ல அமைச்சராக இருப்பாங்க, இல்ல அரசாங்கத்துல வந்து ஆலோசகர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி செவ்வாய் சனி ரெண்டு வந்து ராஜகிரகங்கள்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து பத்தாம் வீடு கர்மஸ்தானத்துக்கு சம்பந்தப்படும் போது மினிஸ்டர் ஆகிறதோ மிகப்பெரிய ஒரு செவ்வாய் பலம் பொருந்து அவர் மிகப்பெரிய பதவி யோகங்கள் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் அமைகிறது. ஆக செவ்வாய் ஒருவனே உங்களுக்கு யோகக்காரகனு. அது மட்டும் இல்லாம செவ்வாய் வந்து ஐந்து கூடியவனை போய் ஒன்பதுல இருக்கிறா. பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிப்பார். ஏன்னா ஜலராசியில் இருக்கிறதுனால தான் கடல் தாண்டி போய் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை உருவாக்குகிறது. பாக்கியம் எங்கேருந்து பெறுகிறார்கள்? வெளிநாட்டிலிருந்து பெறுகிறார்கள். எடுக்க முயற்சிகளில் வெற்றி எளிதாக கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய பாக்கியம் என்பது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நீண்ட வருஷங்கள் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது மட்டும் இல்லாம அந்த குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய குழந்தையாக அமைந்துவிடும். எதிரிகள் வீழ்த்தக்கூடிய சமயம் ஏற்படுகிறது.
ஏன்னா எதிரிகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா ஆறு கூடிய குரு பகவான் உங்களுக்கு வில பலமான விசேஷமான நிலையில ரிஷபராசியில வந்து உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் வீ அதாவது பதினொன்னாம் வீட்டுக்கு வருகிறார். உங்களுடைய உச்ச வீடு, உச்ச வீட்டுக்கு வந்து குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் வந்துடுறான். ரெண்டு குருகள் வந்து லாபஸ்தானத்துல வந்து உட்காந்துக்கிறாங்க. அப்போ கொட்டுன்னு கொட்டும் பணம். ஆக ரிஷபராசி அன்ப அதாவது கடக்க ராசி அன்பர்களுக்கு தொட்டது பூரா வெற்றி. ஏன்னா நீண்ட வருஷங்களா சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டே இருப்பாங்க. உலகத்திலேயே ஒரு அதிசயம் இருக்கு தெரியுமா? எல்லா உயிரினங்களும் வந்து முன்னோக்கி செல்லும். ஆனா உங்களுக்கு வந்து நண்டு மட்டும் பக்கவாட்டில செல்லும். பக்கவாட்டில செல்றது என்னன்னா சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி பயன் பெற்றுக்கொண்டு யோகத்தை அடைவீர்கள். ஒரு அதிசய குணம். அதனாலதான் நீங்க கடகராசியில பிறந்தவங்கள சாதாரணமாக ஊர்ல சுத்திட்டு இருந்தவங்க கூட மினிஸ்டர் ஆகி போயிடுறாங்க அப்படின்னு பேசிக்குவாங்க பாருங்க. உங்க ஊர்ல பேசுவாங்க, அவங்க ஒண்ணுமில்லாம இருந்திருக்காங்க சார், திடீர்னு அமைச்சர் ஆயிட்டாருங்க. அப்படி திடீர்னு அமைச்சர் ஆக மாட்டா, ஜாதகத்துல இருக்கும் யோகம், அந்த நேரம் வரும்போது கொண்டு வந்துடும். பௌர்ணமி யோகம் இருக்கு, அமாவாசை யோகம் இருக்கிறது. அமாவாசையில பிறந்தா என்ன சொல்லுவா ஜோதிட சாஸ்திரம்? ஒண்ணு ஆனா ஒரு அரசனாவான், இல்லைன்னா ஒரு திருடனாவான் அப்படின்னு சொல்லுவான் அமாவாசையில பிறந்தவங்களை. அது உண்மையானா திருடனு கிடையாது, புத்தி திருடன். புத்தி திருடன் சூரியன் சந்திரன் சேர்ந்து போய் இருப்பாங்க. அபரிமிதமான அறிவாற்றல் உடையவனாக இருப்பான் என்றது பொருள். அறிவு திருடனாக இருப்பான். அறிவு திருடன் இந்த சென்ஸ் அவன் தப்பு பண்ணுவான்னு கிடையாது. ஒரு எல்லாத்தையும் தாண்டிய ஒரு சுப்பீரியர் ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும். அதன் மூலமா அவங்களுடைய தனி ட்ராக்ல வந்து அவங்க ஜெயிப்பார்கள் என்றது தான் அம ராஜயோகம் பெறக்கூடியவர்களாக. அதே போல பௌர்ணமி சூரியன் சந்திரன் நேருக்கு நேர் பார்க்குது, பௌர்ணமி யோகம் மகத்தான ராஜயோகம். ஆக கடகராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பேச்சு மிகப்பெரிய ராஜயோகம். ஐந்து திருப்பங்களை காத்திருக்கிறது. என்ன திருப்பம்னு சொல்றீங்களா? நீண்ட வருஷங்களா வீடு வாங்கலை, இடம் வாங்கலை என்ற கவலை இருந்தவங்களுக்கு கட்டக்கூடிய நிலை, வீடு கட்டக்கூடிய நிலை. உத்தியோகத்துல உயர்வு இல்லைன்னு ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்க. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போ நம்ம பல வருஷங்களை கஷ்டப்படுறோம், நம்மளுடைய உழைப்புக்கேற்ற உயர்வு இல்லை அப்படின்னு நீங்க ரொம்ப நொந்து போயிருக்கீங்க. திடீர்னு உயர்வான நிலைக்கு கொண்டு செல்வார்கள். வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு தப்பு பண்ணிட்டோமே, வெளிநாட்டுக்கு வந்து சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, நல்ல வேலையில உட்கார வச்சிடும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்க, சூப்பரான வேலைக்கு தேடி வந்துடும். குழந்தை பாக்கியத்துக்கு செலவு பண்ணியிருக்கீங்க, மருத்துவ செலவுகள், குழந்தை பாக்கியம் பிறக்கும்.
ஒரு ப்ரமோஷனு அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபரு அல்லது ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்காக டெஸ்ட் எழுதிருக்கீங்க, ஒரு யூனியன் சர்வீஸ் யூபிஎஸ்சி எழுதிருக்கீங்க, ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்தில் கடக லக்னத்தில் பிறந்த அதிகமான பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆவாங்க. காரணம் செவ்வாய் பத்தாம் வீடு, சூரியன் வந்து உச்சி வீடு. இந்த ரெண்டு கிரகங்களுடைய கன்ஜங்ஷன் என்பது a great success for the administrative people. Okay, அதனால தான் மேஷர அதாவது கடகராசி அன்பளுக்கு ஒரு பயங்கரமான ராஜயோகம் தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. பதினொன்றாம் வீட்டில் குரு வேற வரா, ரெண்டு குருமார்களை பதினொன்றாம் வீட்டில் உட்கார்ந்தபடியே பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார்கள். எதிர்பாராத தனயோகம், சூப்பரான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு அமைய போகிறது. சர்வே ஜனா சுகினோ பவந்து.